போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்ச சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறேன். எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். இங்கதான் பதிவு பண்ணி ஆகணும். மக்கள் குறைகளை இங்க பதிவு பண்ணணும். எவனோ எங்க லவ் பண்ணா யாரோ கேஸ் போட்டான், அது நான் உட்கார்ந்த பஞ்சுல போட்டு சாட்டி வச்சு சீனா போடுறது கிடையாது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன்.
இந்த சம்பவத்தில் திமுகவை கண்டித்து தன்னை தானே சாட்டையால் அடிக்கும் நூதன ஆர்ப்பாட்டத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்திருந்தார். வீடியோவை வெளியிட்டு திமுக கவுன்சிலரையும் திமுகவையும் அண்ணாமலை விளாசியுள்ளார். அவரது அறிக்கை: அண்ணா பல்கலை மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதுமே பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் 184வது வார்டு கவுன்சிலரும் 14ஆம் மண்டல குழு தலைவருமான எஸ்.வி. ரவிச்சந்திரன் பாதிக்கப்பட்ட மாணவியை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செய்த வீடியோ அதிர்ச்சி அளிக்கிறது. குற்றவாளி தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரைக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்த செய்த சாட்டை என்கிறார் இந்த ரவிச்சந்திரன். கோவையில் எனது வீட்டில் இருக்கும் அந்த சாட்டையை கொண்டு வருகிறேன். பஞ்சு சாட்டை தானே, அவர் மீதே சோதித்து பார்க்கலாம், தயாரா என அண்ணாமலை கூறியுள்ளார்.